ஆதி பர்வம் என்பது mahabharata முதல் நூல் ஆகும். இது மாபெரும் போருக்கான முழு பின்னணியையும் அமைக்கிறது. குரு வம்சத்தின் வம்சாவளியை விவரிப்பதன் மூலம் இது தொடங்குகிறது. குறிப்பாக முதியவரான பீஷ்மர் பிரம்மச்சரிய விரதத்தை மேற்கொள்வதை பற்றி அறிமுகப்படுத்துகிறது. இந்த சபதம் அடுத்த தலைமுறையினரின் அரியணை போராட்டத்திற்கு அடித்தளமிடுகிறது. இந்த பர்வத்தின் மையக்கரு இரண்டு போட்டியிடும் குழுக்களின் பிறப்பு மற்றும் ஆரம்பகால வாழ்க்கை ஆகும். அதாவது ஐந்து தர்மத்தின் வழி நின்ற பாண்டவர்கள், பாண்டுவின் மகன்கள் மற்றும் நூறு பொறாமை கொண்ட கௌரவர்கள், திருதராஷ்டிரனின் மகன்கள் துரியோதனன் தலைமையில். கௌரவர்கள் பாண்டவர்களை அரக்கு மாளிகையில் இலக்ஷா கிரகம் வைத்து கொலை செய்ய முயற்சிக்கும் முதல் சதியால் மோதல் அதிகரிக்கிறது. பாண்டவர்கள் தப்பித்து பின்னர் அர்ஜுனன் திரௌபதியை சுயம்வரத்தில் வென்றபோது தங்களை வெளிப்படுத்துகிறார்கள். அவர் ஐந்து சகோதரர்களுக்கும் மனைவியானதன் மூலம் பாண்டவர்கள் முறையாக ஒன்றிணைந்து கௌரவர்களை அவர்களின் ராஜ்யத்திற்காக சவால் செய்ய தயாராக இருக்கும் ஒரு வலுவான கூட்டணியாக மாறுகிறார்கள்.